அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் முகையூர் கிராமத்தில் உள்ள இந்துக்கள் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு நாங்கள் என்ன காரணத்துக்காக வந்திருக்கோம்டான்னா, எங்கள் கோவில் பகுதியில் வந்து அரசு கட்டிடங்கள் கட்டுறாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் கலெக்டர் ஐயாவை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்கள் ஊரில் வந்து எங்கள் பாட்டனார் வந்து 1 ஏக்கர் 86 சென்ட் நிலம் கொடுத்துருக்காங்க, இதுக்குன்னே அரசு கட்டிடங்கள் கட்டுறதுக்காக. அதை வந்து வெளியூர்காரங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடத்துல இன்ன வரலும் எந்த ஒரு கட்டிடமும் வரவில்லை. எங்கள் கோவில் முன்னாடி, மாரியம்மன் கோவில் முன்னாடி, ஐநா கோவில் முன்னாடி இது புறம்போக்கு என்று அரசு அதிகாரிகள் வந்து இதை வந்து தன்னிச்சையாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் எந்த ஒரு முறையிட்டாலும் கான்ட்ராக்டரை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சில கிறிஸ்துவ நண்பர்களை வந்து நாங்கள் எல்லாம் ஊரில் வந்து ஒற்றுமையாக இருக்கிறோம். இவங்க அவர்களை தூண்டி விட்டு கொண்டு அவர்கள் நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை முறையிட்டால் அரசு அதிகாரிகளிடம் அவர்கள்ட்ட வந்து தூண்டி விட்டு இதை வந்து இந்த இடத்துல கட்டு, பில்டிங்கை கட்டுங்க, பில்டிங்கை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி பண்ணுறாங்க. இதனால் வந்து ஊரில் வந்து ஒரு கலவரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். இதில் வர அரசு அதிகாரிகள் வந்து தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதில் வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி கால்நடைகள் நிற்கிற இடமும் கோயிலில் வந்து ஐநா கோயிலில் வந்து நாங்கள் வந்து சுற்றி ஆண்டாண்டு காலமாக, இன்று நேற்று இல்லை, ஆண்டாண்டு காலமாக பொங்கல் வைப்பது 100 ஊரை சார்ந்த நபர்கள் இந்த கோயிலுக்கு குலதெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். முகையூரில் வந்து சிறுபான்மையினர் இந்துக்களை வந்து ஒடுக்கணுன்னே ஒரு சிலவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் இது சம்மந்தமாக பல முறை பிடிஓ கூட வந்து மனு கொடுத்தோம். பிடிஓ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. பிடிஓவே தன்னிச்சையாக செயல்படுறாரு, ஒரு தலைபட்சமாக செயல்படுறாரு. தலைவரை வந்து நாங்கள் தலைவர்கிட்ட சொன்னால் வேறு ஒரு நண்பர்கள் வந்து எதிர்த்து பேசுகிறாங்க. நாங்கள் தலைவர், பஞ்சாயத்து தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் அவர்கிட்ட போய் நாங்கள் முறையிட்டால் கிறிஸ்துவ நண்பர்கள் வந்து எங்ககிட்ட வந்து சண்டைக்கு வராங்க. ஏன் வராங்க, ஏன் இது? அதை வந்து நாங்கள் எங்களுடைய குறையை வந்து தலைவர்ன்ற ஒரு பொது மனுஷாளுக்கிட்ட நாங்கள் சொல்கிறோம். அதை அவங்க கேட்டுக்க மாட்டேன்றாங்க, புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து தயவுசெய்து இதை கலெக்டர் ஐயா வந்து இதை நேரடி பார்வையில் எடுத்து இது வந்து எங்களுக்கு வந்து இந்து சமுதாய மக்களுக்கு வந்து பாதுகாப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி. என்னோட.